Chennai Tambaram அருகே உள்ள இந்திரா நகர் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு பகுதியில் பாலம் இடிந்ததால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். இந்த பாலம் எப்படி இடிந்தது? இதனை சரி செய்யக்கூடிய பணிகள் எதுவும் நடைபெற்று வருகிறதா? முழு விவரம் மீரான்.
வணக்கம். சென்னை தாம்பரம் மேற்கு தாம்பரத்திலிருந்து கிஷ்கிந்தா செல்கின்ற அந்த தர்கா சாலை பகுதியில் அடையாறு ஆற்றங்கரைக்கு அந்த மழைநீரை கொண்டு செல்லும் பணிக்காக தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் காரணமாக அந்த பகுதியில் வந்து பள்ளம் எடுக்கும் பொழுது அந்த தர்கா சாலையிலிருந்து இந்த இந்திரா நகர் செல்கின்ற சாலைக்கு செல்கின்ற சிறு பாலமானது இன்று காலை சாய்ந்து விட்டது. இதன் காரணமாக அந்த இந்திரா நகர் பகுதியில் வசிக்கும் மக்கள், அதே போல அந்த பகுதியில் இருக்கின்ற குடிசை மாற்று வாரிய வீடுகளில் இருக்கின்ற மக்கள் வந்து வீட்டிலிருந்து வெளியே வர முடியாமல் பாதை இல்லாமல் தற்போது தவித்து வருகிறார்கள். அந்த பகுதியில் வந்து அதில் அந்த ஏற்கனவே சேதமான அந்த சிறுபாலத்தை சீரமைக்கும் பணிகள் தற்போது நடைபெறவில்லை. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த இந்திரா நகர் பகுதி, அதே போல குடிசை மாற்று வாரிய பகுதியில் இருப்பவர்கள் உள்ளே செல்ல முடியாமலும் அதே போல அந்த பகுதியிலிருந்து வெளியே வர முடியாமலும் தற்போது அவதிப்பட்டு வருகிறார்கள். அந்த பகுதியில் இருக்கின்ற வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் வந்து தற்காலிகமாக சாலை அமைக்க பணிகளானது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாநகராட்சி சார்பில் அந்த பகுதியில் உடனடியாக அந்த மண் கொட்டி அதை வந்து சரி செய்து உடனடியாக தற்காலிக சாலை அமைத்து தர வேண்டும் என்று அந்த பகுதியில் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தற்போது வரை எந்த அதிகாரியும் வந்து அந்த பகுதியில் வந்து சாலை அமைக்கும் பணிகளை உடனடியாக செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை பொதுமக்கள் எழுப்பி வருகிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் அந்த குடியிருப்பு பகுதியில் சிக்கியிருப்பதால் உடனடியாக அந்த தற்காலிக சாலை அமைக்கும் பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை செய்து தர வேண்டும் என்று அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.